வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது புதிய தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் ரயில் பெட்டிகளுக்கும் ஏற்கனவே உபயோகத்தில் இருக்கும் பழைய ரயில் பெட்டிகளுக்கும் உள்ள வித்தியாசங்கள் பற்றித்தான். அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். தற்போது இந்தியாவில் இயங்கும் பல எக்ஸ்பிரஸ் ரயில்களில் புதிய தொழில்நுட்பம் கொண்ட ரயில் பெட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஏற்கனவே ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ போன்ற அதிவிரைவு ரயில்களில் இந்த பெட்டிகளை உபயோகப்படுத்துகிறார்கள். இப்போது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்களிலும் இந்த பெட்டிகள் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டன. இந்த தொழில்நுட்பத்தின் பெயர் LHB. இது இந்திய ரயில்வேயில் சமீபத்தில் ஏற்பட்டிருக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்றே சொல்லலாம். இதில் பல அனுகூலங்கள் இருந்தாலும் சில சிரமங்களும் இருப்பது போல் தெரிகிறது. அதை பற்றி இறுதியாக பார்ப்போம். அதற்கு முன் LHB என்றால் என்ன என்பதை கொஞ்சம் பார்ப்போம். நாம் தற்போது உபயோகித்து வரும் ரயில் பெட்டிகள் 1950ஆம் வருடம் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஸ்லேரன் Swiss car and elevator manufacturing company என்ற நிறுவனம் வடிவமைத்து கொடுத்தது. சென்னை பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும் இந்த வகை ரயில் பெட்டிகள்தான் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு ஏற்றது. இந்த பெட்டிகள் அதிக எடை கொண்டது, பராமரிப்பு அதிகம் தேவைப்படுவது, அதிவேகத்தில் செல்வதற்கு ஏற்றதல்ல என்ற குறைகள் ஆரம்பத்தில் இருந்தே இருந்து வந்தன. 60 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே வடிவமைப்பில் பெட்டிகள் வந்து கொண்டிருப்பதை ரயில்வே நிர்வாகம் மாற்ற நினைத்தது. ரயில்களின் வேகத்தை கூட்ட வேண்டும், அதே வேளையில் ஏற்கனவே இருக்கும் ரயில் பாதைகளை மாற்றவும் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது. அப்போதுதான் செலவு கட்டுப்படியாகும். ஒரே நேரத்தில் ரயில் பெட்டிகளையும் ரயில் பாதைகளையும் புதியதாக மாற்றினால் பட்ஜெட் தாங்காது என்று கருதியது. அதன்படி தற்போது இருக்கும் ரயில்வே நெட்வொர்க்கில் மாற்றம் எதுவும் செய்யாமல் ரயில்களின் வேகத்தை அதிகரிக்கவும் பெட்டிகளின் எடை குறைவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடிய புதிய ரயில் பெட்டி அமைப்பை உலகம் முழுவதும் தேடியது. அப்படி தேடிய போது கிடைத்ததுதான் ஜெர்மனியின் Alstom நிறுவனம் தயாரித்த இந்த புதிய தொழில்நுட்பம். இதன் பெயர் Linke-Hoffman-Busch, சுருக்கமாக LHB தொழில்நுட்பம். இதில் நிறைய அனுகூலங்கள் இருக்கின்றன. பழைய ICF, அதாவது இன்டகரல் கோச் ஃபேக்டரியில் தயாரிக்கப்படும் பழைய தொழில்நுட்பத்தில் உருவான பெட்டிகளின் வேகம் சராசரியாக 70 கிலோமீட்டர், உச்சபட்ச வேகம் 110 கிலோமீட்டர் வரையே செல்ல முடியும். ஆனால் பஞ்சாப் கபூர்தலாவில் தயாரிக்கப்படும் RCF, அதாவது ரயில் கோச் ஃபேக்டரியில் உருவாகும் புதிய தொழில்நுட்ப பெட்டிகள் சராசரியாக 100 கிலோமீட்டர் வேகத்திலும் உச்சபட்ச வேகமாக 160 கிலோமீட்டர் வரையும் செல்ல முடியும். இந்த பெட்டிகளை 200 கிலோமீட்டர் வேகத்திலும் இயக்கி பார்த்திருக்கிறார்கள். அதற்கும் இது ஈடு கொடுத்திருக்கிறது. பழைய பெட்டிகளில் சத்தம் 100 டெசிபிள் வரை இருக்கும் என்றால் புதிய பெட்டிகளில் அது 60% வரை இருக்கும். அதேபோல் புதிய பெட்டிகளில் டிஸ்க் பிரேக் சிஸ்டம் பயன்படுத்தப்படுகிறது. அதிவிரைவாக செல்லும் ரயிலை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்த தொழில்நுட்பம் உதவுகிறது. அதனால் வேகமாக செல்லும் போதும் பாதுகாப்பு இருக்கிறது. பழைய பெட்டிகளை ஒப்பிடும்போது இதில் அதிர்வும் குறைவு. பழைய பெட்டியை விட புதிய பெட்டிகள் 1.7 மீட்டர் கூடுதலான நீளம் கொண்டிருப்பதால் பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாகிறது. பழைய பெட்டியில் படுக்கை வசதி கொண்ட ஒரு பெட்டியில் 72 பேர் பயணிக்க முடியும் என்றால் இந்த பெட்டியில் 80 பேர் பயணிக்கலாம். இதனால் ஒரு பெட்டியில் கூடுதல் வருமானம் ரயில்வேக்கு. புதிய தொழில்நுட்பத்தில் ரயில் பெட்டிகளை ஒன்றோடு ஒன்று இணைப்பதற்கு சென்டர் பஃபர் கப்ளர் என்ற புதிய முறை பயன்படுத்தப்படுகிறது. இந்த தொழில்நுட்பம் கூடுதல் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. ரயில் தடம் புரண்டாலோ விபத்து ஏற்பட்டாலோ பழைய ரயில் பெட்டிகள் போல் ஒன்றின் மீது ஒன்று ஏறி உட்கார்ந்து கொள்ளாது, பக்கவாட்டில் திரும்பிக் கொள்ளும். அதனால் உயிரிழப்பு வெகுவாக குறையும். இதனால் தான் இதனை பாதுகாப்பு நிறைந்தது என்று கூறுகிறார்கள். இதற்கு சமீபத்திய விபத்து ஒன்றை உதாரணமாக கூறலாம். டெல்லியிலிருந்து திப்ருகர் சென்று கொண்டிருந்த ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த போது தடம் புரண்டது. இதில் 4 பேர் பலியானார்கள். இந்த எக்ஸ்பிரஸ் புதிய LHB ரயில் பெட்டிகளை கொண்டிருந்தது. இதுவே பழைய பெட்டிகளாக இருந்திருந்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் 80ஆக இருந்திருக்கும் என்று ரயில்வே துறை சொல்கிறது. அதனால்தான் இது பாதுகாப்பான ஒன்று. மேலும் பழைய பெட்டிகள் ஒவ்வொரு 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடிய பின்னும் சோதனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு 4 லட்சம் கிலோமீட்டர் ஓடிய பின்பும் ஓவர்ஹாலிங் செய்ய வேண்டும். புதிய பெட்டிகள் நீண்ட ஓட்டத்திற்கு ஏற்றது. இவற்றை 5 லட்சம் கிலோமீட்டர் வரை எந்த சோதனையும் செய்ய வேண்டியதில்லை. 5 லட்சம் கிலோமீட்டர் ஓடிய பின் சோதனையும் 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடிய பின் ஓவர்ஹாலிங் செய்தால் போதும். இதனால் பராமரிப்பு செலவு மிகவும் குறைந்து விடுகிறது. குளிர்சாதன பெட்டிகள் மைக்ரோ பிராசஸர் முறையில் கட்டுப்படுத்தப்படுவதால் வெளி வெப்பநிலைக்கு ஏற்ப தானாகவே அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும். இதனால் சீரான குளிர்ச்சி ரயில் பெட்டியில் உள்ளே இருந்து கொண்டே இருக்கும். இப்படி ஏராளமான நன்மைகள் இந்த புதிய தொழில்நுட்ப பெட்டிகளில் இருக்கின்றன என்ற நல்ல செய்திதான் இந்த ரயிலில் பயணம் செய்ய பலரை தூண்டியது. வெளியில் இருந்து பார்க்கும்போது பெட்டிகளின் வித்தியாசமான வண்ணம் வசீகரம் செய்தது. இத்தனை நாட்களாக இப்படிப்பட்ட ரயில் பெட்டிகளை பார்க்க வேண்டுமென்றால் சென்னை போன்ற நகரங்களுக்குத்தான் செல்ல வேண்டும். பெரும்பாலும் ராஜதானி எக்ஸ்பிரஸ்களில்தான் இந்த பெட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. முதன் முதலாக மதுரை, திருச்சி போன்ற ரயில்களில் இவற்றை பார்த்ததும் மனம் பூரித்தது. பெட்டிக்குள் காலடி எடுத்து வைத்ததும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பளபளவென்று ஜொலிக்கும் டாய்லெட் தான் கண்ணில் பட்டது. பழைய பெட்டிகளை ஒப்பிடும்போது இதன் வடிவமைப்பு எல்லாமே சூப்பர். ஆனால் டாய்லெட்டின் அளவு விமான டாய்லெட் போல் சுருங்கிவிட்டது. பெருத்த சரீரம் கொண்டவர்களுக்கு சற்று சிரமம் தரும் ஒன்றாகத்தான் அதன் அளவு இருக்கிறது. பெரிய கண்ணாடி plus point. Indian style, western style என்ற 2 வகையான டாய்லெட்டுகள் இருக்கின்றன. வெஸ்டர்ன் ஸ்டைல் டாய்லெட் அப்படியே விமான டாய்லெட்டை நினைவுபடுத்துகிறது. என்ன, விமானத்தில் பிளாஸ்டிக் பொருட்களால் டாய்லெட் உருவாக்கப்பட்டிருக்கும். இங்கு எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நல்ல பராமரிப்பும் நமது மக்களின் ஒத்துழைப்பும் இருந்தால் இந்த டாய்லெட் பொலிவை இழக்காமல் இருக்கும். ஆனால் அந்த எண்ணம் அடுத்தடுத்து சில பயணங்களில் காணாமல் போனது. சில டாய்லெட்டுகளில் கதவு மூடப்படுவதில் பிரச்சனை இருந்தது. சிலவற்றில் பிளஷ் அவுட்டுக்கான பட்டன் காணாமல் போயிருந்தது. இதனால் கழிவறை கழிவுகள் சரியாக அகற்றப்படாமல் தேங்கி இருந்தன. கதவுகளின் இணைப்பு ஸ்குருக்கள் கலன்று வந்திருந்தன. பராமரிப்பில் நாம் பூஜ்ஜியம் என்பதை இவைகள் காட்டின. அதேபோல் பயணமும் சுமுத்தாக இல்லை. சென்டர் பஃபர் கப்ளர் என்ற பெட்டிகளின் இணைப்புகள் வெடுக்கென்று இழுப்பதால் சரக்கு ரயில்கள் இழுபடுவது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. அதேபோல் நிற்கும் போதும் டிஸ்க் பிரேக் என்பதால் படுக்கையில் படுத்திருப்பவர்கள் கீழே விழுவது போல் படுபயங்கரமாக நிற்கிறது. மேலும் பிரேக் போடும்போது அது ஏற்படுத்தும் சத்தம் வேறு தூங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்பிவிடுகிறது.
அதிர்வும் ரயில் வேகமாக செல்லும் போது ஏற்படும் சத்தமும் பழைய பெட்டிகளை விட கூடுதலாக கேட்கிறது. அதிர்வும் அதிகமாக இருப்பதாக ரயிலில் பயணிப்பவர்கள் சொல்கிறார்கள். ஹைட்ராலிக் சஸ்பென்ஷனும் அதிக குலுக்கலை கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. ஏன் ரயில்வே நிர்வாகம் கொடுத்திருக்கும் பல சிறப்புகளை நாம் உணர முடியாமல் போனது என்பது தெரியவில்லை. இதுபோக இன்ஜினுக்கு அடுத்துள்ள ஜெனரேட்டர் வேனில் இருந்து வெளிவரும் சத்தம் அதற்கடுத்து இருக்கும் 2 பெட்டிகளில் பயணம் செய்பவர்களுக்கு தலைவலியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதே வேளையில் சிறப்புகளுக்கும் பஞ்சமில்லை. வாசற்படிகளுக்கு அடுத்திருக்கும் பாதை நல்ல அகலமாக இருக்கிறது. இது பழைய ரயில் பெட்டிகளில் கிடையாது. மேலே சீலிங் புதியதாக இருப்பதால் பார்வைக்கு நன்றாக உள்ளது. படுக்கை சற்று அகலமாக இருக்கிறது. ஏசி பெட்டியில் நிறைய வித்தியாசங்களை உணர முடிகிறது. வெளி வெப்பத்துக்கு ஏற்ப உள்ளுக்குள் மாறுவதால் அதிகமான குளிரோ அல்லது வியர்க்கும் நிலையோ இல்லை. இது ஒரு வசதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.